ஒரு 500 ரூபாய் பணம் கொடுத்துட்டு போங்க.
இந்தா கண்ணா.
என்ன 400 ரூபாய் தான் இருக்கு? 400 ரூபாய் தான் இருக்கு, இன்னொரு 100 ரூபாய் கொடுங்க.
சரி, போயிட்டு வந்து தரேன் கண்ணா.
சரி.
பார்த்து வச்சு பார்த்துங்க, போயிட்டு வந்து தரேன்.
ஆ சரிங்க. 500 ரூபாய் கேட்டா 400 ரூபாய் தான் கொடுக்குறாங்க.
அம்மா, பால்காரங்க காசு கேட்டாங்கம்மா.
சரி இருப்பா, எடுத்துட்டு வரேன். எங்க வச்ச அந்த பணத்தை? இங்கதானே வச்சேன். சாமி வீட்டுல வச்சிருக்கணும், பேக்ல வச்சிருக்கணும். ஐயோ, பால்கார வேற நிக்கிறாரே. 100 ரூபாய் தான் இருக்கு. 500 ரூபாய் கொடுத்துட்டு போனாங்க, 100 ரூபாய் தான் இருக்கு. எங்க வச்சேன் பணத்தை? எங்க பூஜை ரூம்லயே பணத்தை காணுமே. ஒருவேளை அம்மா எடுத்துருச்சோ என்னன்னு தெரியலையே. ஃப்ரிட்ஜ் மேல அம்மா, அங்க ஃப்ரிட்ஜ் மேல 500 ரூபாய் பணம் வச்சிருந்தேன், எடுத்தியாம்மா?
அம்மா, நான் பார்க்கவே இல்லையம்மா.
பாக்கலையா?
நான் பார்க்கலையே.
அம்மா பணத்தை எடுத்துட்டு போய் சொல்லுதோ. 500 ரூபாய் காலையில கொடுத்துட்டு போனாரு. எங்க இருந்தா வீட்டுக்கார் ஏதாவது எடுத்துடுறாரு, அதனால தெரியாம வைப்போம்.
உன்னோட ஆதார் கார்டு கொடு பாப்பா.
ஆதார் கார்டா? நான் வரேன் இருங்க. ஐயோ, அந்த பீரோல தான் இருக்கு. இந்த பீரோ சாவி எங்க? இங்கதானே வச்சேன் பீரோ சாவி, காணோம். ஒருவேளை இங்க வச்சிருக்கணும். இல்லையே, நான் இங்கெல்லாம் வைக்க மாட்டேனே, இதுல தானே வைப்பேன். ஏன் இந்த பீரோ சாவி எடுத்தீங்களா?
நான் எடுக்கலையே பாப்பா.
எடுக்கலையா?
நான் எடுக்கல பாப்பா.
எல்லா இடத்துலயும் தேடித்தான் பீரோ சாவியை காணுமே. இவரு பீரோ சாவி எடுத்துக்கிட்டு போய் சொல்றாரு போல இருக்கு. அப்பதான் பணம் இருந்தா எடுத்துக்கலான்ட்டு எடுத்துக்கிட்டாரோ. ஐயோ, இது சொல்லிட்டு ஒரு பொருள் வைக்க முடியல. எது வச்சாலும் எடுத்து எங்கேயாவது வச்சிருதுங்க. நான் ஒரு இடம் வைக்கிறேன், இதுங்க எங்கேயாவது வச்சிருதுங்க. ஐயோ, இங்க கொஞ்சம் பணம் இருக்கு, இங்க கொஞ்சம் பணம் இருக்கு. ஐயோ, என்ன 400 ரூபா தான் இருக்கு. 500 ரூபா கொடுத்தாரு காலையில, 400 ரூபா தான் இருக்கு. அம்மா எடுத்துக்கிச்சுன்னு நினைச்சோம், ஏதாச்சும் தப்பா நினைச்சிட்டோம் பத்தியா நம்ம. இந்த ஞாபக மறதியால எல்லாரையும் நம்ம தப்பா நினைக்க வேண்டியதா இருக்கு. ஆனா 500 ரூபாய் கொடுத்தாரு, அப்படி இருந்தும் 400 ரூபா தானே இருக்கு. அம்மா 100 ரூபா எடுத்துக்கிட்டு வச்சுட்டோ. சரி போ, 400 ரூபா இருக்குல்ல. இந்த மோதிரம் வேற வெட்டுற மாதிரி இருக்கு. ஸ்கூலுக்கு டைம் ஆச்சா? சரி போ, நான் வரேன் போ. மோதிரத்தை கைட்டிங்க வச்சேன் எங்க வேற. இதுல தானே போட்டுருந்த மோதிரத்தை. மோதிரம் மோதிரம் கைட்டிங்க ஃப்ரிட்ஜ் மேல வச்சேன் பாத்தியா? ஏன்னா அந்த மோதிரத்தை கைட்டிங்க ஃப்ரிட்ஜ் மேல வச்சேன் பாத்தீங்களா?
நான் பார்க்கலையே பாப்பா.
பாக்கலையா? வெளியில இருந்து யாராவது வந்தவங்க எடுத்துட்டு போயிட்டாங்களோ?
நான் பார்க்கலையே.
யாரு எடுத்தான்னு தெரியல. எங்க தானே கழட்டி வச்சேன். ஐயோ, எங்க வச்சிருந்தேன்? யாராவது எடுத்துக்கிட்டாங்களோ? ஐயோ, பவுன் வேற நிக்க வைக்கிற வரைக்கும் மோதிரத்தை இங்க வச்சதை காண போயிடுச்சே.
நேருக்க மோதிரம் இங்க மோதிரத்தை வச்சுட்டு, அம்மா அம்மா எதுக்கு இந்த மோதிரத்தை இங்க வச்சுட்டு பிரிட்ஜில தான் வச்சேன்னு மனசுல படாத பாடுபடுத்துது எல்லாரையும் போட்டு.
ஏமா என்னம்மா
மோதிரம் இருக்குமா?
எங்க இருந்துச்சு?
இங்கதான் இருக்கு.
நான் ஃப்ரிட்ஜ் மேல வச்சது அங்க எப்படி போனுச்சு?
உன் ஞாபகம் மாதிரியாதம்மா, எல்லாரையும் சந்தேகம் கண்டுபிடிக்கிற. மோதிரத்தை இங்கேயே வச்சுட்டு எல்லாரையும் நீ எடுத்தியா நீ எடுத்தியான்னு கேட்டுக்கிட்டு சந்தேகம்.
ஆமாமா, அந்த ஞாபகம் மறதி ரொம்ப அதிகமா இருக்குமா எனக்கு.
காலையில இருந்து இதே பிரச்சனை.
என்ன?